Welcome to Manaiviyin Kitchen. செங்கல்பட்டில் இருக்கிற திருவடிசூலம் கருமாரியம்மன் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன எல்லாம் பார்த்துடலாம். அங்கே தான் வெளியில் செப்பல் விட்ற இடம். இந்த பார்த்தீங்களா, அங்கே இந்த அம்மா சூலம் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மாங்க. நான் எங்கேயுமே ஒரு 3 வாட்டிக்கு மேலே போயிட்டேன் நான். இங்கே எங்கேயும் நான் அந்த அளவுக்கு போனதில்லை. இதோ ஃபஸ்ட்டு இங்கே தான் பிள்ளையார் இருப்பார். அவரை சேவிச்சுட்டு இது பாருங்கள், எங்கள் அக்கா அங்கே கடை வச்சுருக்காங்க அங்கேயே. நாங்கள் அங்கே தான் அவங்க அக்கா கிட்ட தான் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கி அங்கே குங்குமம் அந்த திருவடி சூலத்தில் வைக்கிறது அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்திங்களா, என் பொண்ணு சின்ன பொண்ணு, அவ எங்கள் அக்கா பெரிய அக்கா இவங்க, எங்கள் அம்மா அது அங்கே இருக்காங்க. இதை நான் இங்கே நிற்கிறேன். அது எங்கள் அக்கா, இது எங்கள் மாமா. இங்கே பாருங்கள், அந்த சீட்டில் எழுதுனாங்க பார்த்தீங்களா, அதை எழுதி அந்த அம்மா சூலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் அதை கட்டினாக்கா நம்மளுக்கு இது நினச்சது நடக்கும். நம்ம மனசில் என்ன குறை இருக்குது, அப்போ குங்குமம் இதை வாங்கி அங்கே அந்த அம்மா பாதம் இருக்குது பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, ரொம்ப மன அமைதி, ரொம்ப பாருங்கள். அந்த அம்மா பாதத்தில் அந்த குங்குமத்தெல்லாம் வச்சுட்டு இதை பார்த்தீங்களா, சூலம் ரொம்ப பெரிய சூலம். அந்த அம்மா பாதம் நல்லா பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க. அந்த அம்மா பாதத்தில் அந்த குங்குமத்தை வச்சுட்டு நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அதை வேண்டிட்டு நம்ம அங்கே ஒரு மஞ்சள் பேப்பர் தராங்க. நம்ம குறை, நம்மளுடைய கோத்திரம், நம்ம பேர், நம்ம என்னென்ன பிரச்சனையாக எழுதி அந்த அம்மா கீழே ஒரு சின்ன சூலமாக இருக்குது கீழே, அதில் கட்டிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாம் நடக்கும். நான் கூட எங்கள் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி என் பெரிய பொண்ணு இவ தான், இவகிட்ட சொல்லி அந்த ஒரு தாலி கயிறு எங்கள் அக்கா கடையிலேயே அப்படியே வாங்கி என் சின்ன பொண்ணையும் எங்கள் பெரிய பொண்ணையும் வச்சு கட்ட வச்சேன். இதோ இது தாங்க பஞ்சகாவிய வழக்கம். பஞ்ச இதுவும் கலந்துருக்கு, சாணி எல்லாம் போட்டு நல்லா பஞ்ச இதுவும் கலந்து அகல் விளக்கு இது. இது ஏற்றுனோம்னா அப்படியே ஃபுல்லாக சாம்பல் மாதிரி அப்படியே எரிஞ்சிரும். அந்த எண்ணெய் திரி எல்லாம் அப்படியே செட்டாக விற்கிறாங்க. அதுதான் எங்கள் அக்கா கொடுத்து ஏற்ற சொல்லி ஏற்ற சொன்னாங்க. அதை எங்கள் சின்ன பொண்ணும் பெரிய பொண்ணும் ரெண்டு பேரும் அதை ஏற்றுனாங்க அந்த விளக்கு. இதை பார்த்திங்களா, அது ஏற்றணுதும் அகல் மாதிரி இருக்காது, பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏற்றினா அப்படியே ஃபுல்லாக அப்படியே எரிஞ்சிரும் அந்த விளக்கு. நம்ம மனசில் நல்லது நினச்சி எல்லாம் ஏற்றிட்டோம்னா எல்லாம் நல்லதாக இருக்கும். இதை பாருங்கள் ஏற்றுறாங்க. அது எங்கள் பேரன் வந்து நான் ஏற்றுறேன் நான் ஏற்றுறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் பயந்து கீழே போட்டான் அவன். அப்புறமா ஏற்றுறான்னா கூட அவன் ஏற்றலை. அதுக்கப்புறமேட்டு எங்கள் பொண்ணை அதை ஏற்றிட்டு அப்புறம் இன்னொரு விளக்கோட சேர்த்து இதை ஏற்றுறான்னு சொல்லி அப்புறம் அதை ஏற்றி வச்சாங்க பாருங்கள். மறுபடியும் பண்ணுறான் பாருங்கள், ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு ஏற்ற மாட்றான். அப்புறமா தான் எங்கள் பொண்ணே அதை ஏற்றிட்டு அப்புறம் அவனை இன்னொரு விளக்கை வச்சு அவனை ஏற்ற சொன்னான். அந்த விளக்கு அப்படியே ஏற்றுறா, அப்படியே ஏற்ற வச்சாங்க. அப்படியே ஏற்றுனாங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அத்தோடு மறுபடியும் வந்து அந்த அம்மா சிம்ம வாகனம் அந்த அம்மா எதிர்க்கிறத பாருங்கள். அங்கே எல்லா தெய்வமும் இருக்குது பாருங்கள். 108 திவ்ய தேசம் கண்கொள்ளா காட்சிங்க. எங்கள் பின் அன்றைக்கி அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் கண் திறந்தாங்க அன்றைக்கி. அதனால ரொம்ப எடுக்க முடியல. எடுக்கக்கூடாது, உள்ளே ஃபோன் அலௌடு இல்லைன்ட்டாங்க. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதை எடுத்து போட்டோம். அந்த திவ்ய தேசம் 108 திவ்ய தேசம் அந்த பெருமாள் அவ்வளோ அருமையாக இருந்தாங்க. இது சமையல் கூடங்க இது. அங்கே தான் போய் அன்றைக்கி நைட்டு தான் போனோம் நாங்கள். சனிக்கிழமை நைட்டு போயிட்டு எல்லாம் நைட்டே பார்த்துட்டோம். காலையில் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டே எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அம்மனையும் போய் பார்த்தோம். அம்மனை வீடியோ எடுக்க விடலை. அப்புறம் அங்கே பிரிஞ்சி போட்டாங்க, அதையும் சாப்பிட்டாச்சு. இது என் சின்ன பொண்ணு, இது என் பெரிய பொண்ணு, இது எங்கள் பேரன். அங்கே குட்டி குட்டி நாய்ங்கெல்லாம் குட்டி போட்டு வச்சுருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து அவன் அழகாக விளையாடிக்கிட்டு இருந்தான். இதோ இங்கே பாருங்கள் கடை, அக்கா கடை இது. இது எங்கள் அம்மா. அதான் நாங்கள் அன்றைக்கி நைட்டே தங்கிட்டோம். இதோ பிள்ளையார் பாருங்கள், நைட்டே காலையில் அம்மனுக்கு அந்த மஞ்சள் அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க, கண் திறக்கிறாங்கன்னுட்டு எல்லா சாமியையும் நைட்டே நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க. அதோட கோவிலில் நைட்டு தங்கிட்டு விடிய காலையில் 3 மணி போல் இருந்து அக்கா வீட்டில் போய் எல்லோரும் ரெடி ஆகி பைரவர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா நைட்டே வீட்டுக்கு கிளம்பிடணுன்றதுனால காலையில் அந்த அம்மா மஞ்சள் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் பைரவர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ பைரவர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். அங்கே வாராகி அம்மன் இருக்காங்க. அங்கே நிறைய பேர் காரு வேனு எல்லாம் வச்சுக்கிட்டு வராங்க. இங்கே வரவங்க அங்கே போகிறாங்க, அங்கே வரவங்களும் இங்கே போகிறாங்க. இந்த பாருங்கள், நம்ம போய்கிட்டு இருக்கிறோமா, கொடி மரம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் லிங்கம் இருக்குது பாருங்கள். அந்த லிங்கம் உள்ளதாங்க தட்சிணாமூர்த்தி இருக்கார், யோகமாக உட்காந்துட்ருக்காரு. அங்கே போய் தான் எல்லோரும் மௌனமாக தியானம் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பைரவர் கோயிலுக்கு போகிறோம். அங்கே ஒரு 10 ரூபாய் டம்ளரில் தண்ணி தராங்க, மஞ்சள் தண்ணி மாதிரி. அதை வாங்கி அவர் பாதத்தை அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த படிக்கட்டு பாருங்கள், ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு படிக்கட்டு இருக்குது பாருங்கள். அவங்கவுங்க ராசிக்கு இந்த படிக்கட்டு ஏறி போனால் தாங்க மேலே பைரவர் இருக்கார். இதை பாருங்கள், பைரவருக்கு மேலே தாங்க இது வானம் மாதிரி அப்படியே சும்மா தேவலோகமே இருக்கிற மாதிரி இருக்கும். அது பைரவர் அங்கே இருந்தார், எடுக்க முடியல. சரஸ்வதி, இதை பாருங்கள் பூமாதேவி அப்படியே பூமி உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள் அழகாக. இதை பார்த்தீங்களா, லிங்கம் உள்ள தட்சிணாமூர்த்தி கோயில் இதை போகிறோம் பாருங்கள். அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு லாஸ்ட்டில் தட்சிணாமூர்த்தி அவர் தான் இந்த மேலே ஏறி உள் பக்கம் இறங்குற மாதிரி இருக்கும், உள்ளே பூமி உள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். இறங்குனா இந்த பாருங்கள் தட்சிணாமூர்த்தி இருக்கார் பாருங்கள். இங்கே வேறு பக்கத்தில் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எங்கள் பசங்களும் அங்கெல்லாம் உட்காந்து கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் ஜாலியாக எடுத்துகிட்டு அத்தோட இது பாருங்கள் வெளியில் நந்தீஸ்வரர். இங்கே வந்து பஞ்சபூதங்கள் இருக்காங்கங்க. வெளி பக்கமாக எல்லோரும் சுற்றிட்டு வந்ததும் அங்கே ஒரு ஊதுவத்தி ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி அவங்கள ஒரு 3 சுற்றி சுற்றி அங்கே அந்த இடத்துல சொருவிட்டு அத்தோடு நம்ம வெளியில் வர வேண்டியது தான். வந்து கோவிலுக்கு நாங்கள் வந்தாச்சு. இங்கே வந்து அங்கே சாம்பார் சாதம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு உள்ளே வந்தால் கோவிலில் எல்லோரும் தீச்சட்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், எல்லோரும் தீச்சட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் எல்லோரும். நான் கூட அவங்க கூட ஒரு 3 சுற்று சுற்றணும். சுற்றிட்டு அதோட தீச்சட்டி எல்லாம் எடுத்து முடிச்சதும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏறிட்டோம். அங்கேயே பஸ் ஏறி ட்ரெயினுக்கு வாக்க உக்காந்துட்டு இருந்தோம். ட்ரெயினும் வந்துருச்சு. ட்ரெயின்லேருந்து சென்ட்ரலுக்கு வர 1.5 ஹவர் ஆகிடுச்சு. அங்கேயே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். அது நீங்களும் இதே மாதிரி கோவிலுக்கு எங்கேனா போயிருந்தால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் அந்த கோயில் எங்களுக்கு போகணுன்னா நாங்களும் அங்கே போகிறோம். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.